இருக்கிறோம் நேர்களே. வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோட இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம் என்றால், அண்மையிலே கூட இந்த வடக்கினுடைய கல்வி நிலை தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வவுனியாவில் இடம்பெறக்கூடிய ஒரு பிரச்சார கூட்டத்திலே வடக்கிலே வந்து வடக்குத்தான் மிகப்பெரிய கல்வியாளர்களை உற்பத்தி செய்து கொடுத்திருக்கிறது. ஒரு கல்வியாளராக எனக்கும் அது நன்றாகவே தெரியும். குறிப்பாக இந்த விஞ்ஞான கணித துறைகளிலே வடக்கில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் அல்லது வடக்கிலிருந்து உருவாகி இருக்கக்கூடிய மாணவர்கள் மிக அறிவாற்றலோடும் மிக ஒரு புத்திசாலிகளாகவும் உருவாகினார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து அது வீழ்ச்சி பாதையில் செல்கிறது. வடக்கிலே விஞ்ஞானம் கணிதம் என்பதை தாண்டி எல்லா இடத்திலுமே வந்து வடக்கினுடைய கல்வி என்பது ஒரு வீழ்ச்சி போக்கை காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது எனக்கு மன வருத்தம் தரக்கூடிய விடயங்களாகவே இருக்கிறது. மிகப்பெரிய சாதனையாளர்கள் அல்லது மிகப்பெரிய தொகையான மாணவர்களை எல்லாம் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய இந்த வடக்கு மாகாணம் இன்றைக்கு கல்வியிலே தளம்பல் நிலையிலே இருப்பது ஒரு மனவர்த்தமான விடயமாக இருக்கிறது. அவற்றை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். குறிப்பாக வடக்கில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், ஆளணி பற்றாக்குறையாக இருக்கட்டும், அதே போல உருவாக்கப்படக்கூடிய புதிய ஆசிரியர்கள், தேசிய கல்வியல் கல்லூரிகளிலிருந்து வரக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் சிறந்த தரத்துடனும் ஆசிரியர் பண்போடுடன் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி வரும்பொழுது வடக்கில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி நிலைமை உயரும். அதற்கான பணிகளையும் நாங்கள் செய்வோம் என்று அவர் கூறுகிறார். அதே போல குறிப்பாக இலங்கையிலே நூற்றுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட போகின்றன. மாணவர்கள் குறைவாக இருக்கக்கூடிய கிராமப்புற பாடசாலைகள், அதிலும் குறிப்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் வடக்கு மாகாணத்திலே மூடப்பட போக இருக்கிறது என்பது எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையாகவும் இருக்கிறது. பாடசாலைகள் மூடுவது என்பது சாதாரண விடயமாக நாங்கள் கடந்து விட்டு செல்ல முடியும். குறிப்பாக எல்லாருமே நகர்ப்புறம் நோக்கி ஓடிக்கொண்டிருக்க போது, நகர்ப்புற பாடசாலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இந்த பாடசாலைகள் மூடப்படுவது என்பது பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் நகர்ப்புற பாடசாலைகளுக்கு சென்றுள்ளோம். ஆனால் அன்றாடம் கூலி வேலைகளுக்கு சென்று கிராமப்புறங்களில் அயலில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் சென்று இலவசமாக கல்வியை பெற்றுவிட்டு வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு இந்த நகர்ப்புற பாடசாலைகள் எவ்வாறு சாத்தியமாக அமையப்போகிறது? அப்போ இந்த குடும்பத்தினுடைய வறுமையின் காரணமாக பாடசாலைகள் மூடப்படுவதால் இந்த பாடசாலைகளை இடையிலே நிறுத்திவிடக்கூடிய தன்மை கூட அதிகரிக்கும். இடைவிலகல் என்பது இந்த காரணங்களால் அதிகரிக்கப் போகிறது என்ற கேள்விகளும் இருக்கிறது. ஒரு காலத்திலே இந்த பாடசாலைகள் வந்து கிராம பாடசாலைகள் மூடப்படுவதை இன்றைக்கு என்பிபி ஆக இருக்கக்கூடிய ஜேவிபி கட்சியினர் தான் எதிர்த்தனர். இன்றைக்கு அந்த கட்சியினர் அவற்றை ஆதரிக்கிற சூழ்நிலைக்கும் வந்திருக்கும் பொழுது நாங்கள் தான் எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கணும். குறிப்பாக இந்த எங்களுடைய ஏனைய இனங்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கட்டும், சிங்கள சகோதரர்கள் இருக்கட்டும், அவர்கள் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய கல்விமான்கள் எல்லாம் தங்களுடைய அந்த இனக்குழுமத்தை கல்வி என்ற பாதையிலே கட்டமைப்பதிலே மிக கவனமாக செயற்படும் இருக்கிறார்கள். குறிப்பாக சிங்கள பிரதேசங்களில் அவர்கள் ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்பது அன்றைக்கும் இன்றைக்கும் எப்பவுமே அவர்கள் ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்பது உயர்ந்த இடத்திலே தான் இருக்கு. அது எங்களுடைய சமூகங்களிலே மாற்றப்பட்டு உண்டாகும். அதே போல இஸ்லாமியர்கள் தங்களுடைய கல்வி திட்டங்களிலே வந்து அல்லது மாணவர்களுக்கு கல்வி சார்பான வளங்கள் உதவிகளை வந்து மிக அதிக அளவிலே செய்கிறார்கள். கல்விக் கொள்கைகளை அவர்கள் உயர்த்தி விட பார்க்கிறார். அதனால் இன்றைக்கு மருத்துவத்துறையாக இருக்கட்டும், படித்த துறைகளிலே பல இஸ்லாமிய நண்பர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் உயர்ந்தவர்களாக வந்து கொண்டிருக்கிறார். அப்போ எங்களுடைய பிரதேசங்களில் தனியே உணர்ச்சி அரசியல் அல்லது உரிமை அரசியலை மாத்திரம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இவ்வாறான விடயங்களில் எங்களுடைய அரசியல்வாதிகள் கவனம் செலுத்தவில்லை. அவர்கள் அங்காலே பல்கலைக்கழக விரிவுரையாளர்களை வைத்து தர சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கும் உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கும் வகுப்புகள் எடுக்கிறார்கள், செயலமர்வுகள் கருத்தமர்வுகள் எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் எங்களுடைய அரசியல்வாதிகள் கல்விகளிலே என்ன செய்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பெரிய கேள்வியாகவும் இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாக தான் இந்த கல்வி அப்படின்னு சொன்னாலே எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அது இலவசமாக வழங்கப்படுகிறது அப்படி என்பதை தாண்டி பல பிரச்சனைகள் இந்த கல்வி திட்டங்களுக்குள்ள இருக்குது அப்படி என்பதை நாங்கள் இனங்காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக ஆஹ் நேற்றைய தினம் இந்த சமூக வலைதளங்களில் அதிகமாக ஒரு மீம்ஸ் ஒன்று பரவலாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அது என்னவென்று சொன்னால், அது இந்தியாவினுடைய ஒரு பெண் பட்டதாரி ஒருவர், அவருக்கு ஐம்பது சான்றிதழ்கள் இருந்தும் எத்தனையோ ஆஹ் மெடல்கள் இருந்துமே அவரால் ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைக்க முடியவில்லை. தன்னுடைய பட்டப்படிப்பை நிறைவு செய்ததற்கு பிறகு தொழில் சார்ந்து நாங்கள் எங்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு வேலை செய்து காட்ட வேண்டியிருப்பது இன்டர்ன்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு எந்த ஒரு கம்பெனிலையுமே தன்னை ரிக்ரூட் பண்ண இல்லை அப்படி என்பதை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அப்ப இப்படி இருக்கக்குள்ள இதுதான் எங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு. குறிப்பாக இந்த மாணவர்கள் இன்டர்ன்ஷிப்புக்கு போறதுக்கு ஒரு தாங்கள் படித்த பாடம் தொடர்பாகவோ இல்லை துறை தொடர்பாகவோ ஒரு கம்பெனியை தெரிவு செய்கிறது என்பது மிக ஒரு சிக்கலான ஒரு விடயமாக இருக்குது. இப்ப இது இது எங்க பிழை அப்படின்னு சொன்னா ஆஹ் ஆசிரியர்களாக இருக்கட்டும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் எல்லாம் யார் ஒருவர் மனப்பாடம் செய்து அவ்வளவத்தையும் பரீட்சையில் ஒப்புவிக்கிறார்களோ அவர்கள்தான் படித்தவர்கள், மேதாவிமானிகள் ஆக்கி கொண்டிருக்கிறது. உண்மையில் யார் ஸ்கில் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு வேலை தொடர்பான எக்ஸ்பீரியன்ஸ் யார்கிட்ட இருக்குது, ஒரு வேலை தொடர்பான ஸ்கில் யார்கிட்ட இருக்குது அப்படி என்பதுதான் கம்பெனி நிறுவனங்கள் எதிர்பார்க்கிறது. அது அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு சார்பற்ற நிறுவனமாக இருந்தாலும் சரி. அப்ப நிறுவனங்கள் வந்து ஸ்கில்லான ஒரு ஸ்கில்டான லேபரை எதிர்பார்க்கக்குள்ள பல்கலைக்கழகங்களும் பாடசாலைகளும் மனப்பாடம் செய்து செய்பவர்களை வெளியில் அனுப்பி கொண்டிருக்கக்குள்ள தொழிலுலகம் கல்வி உலகம் வந்து தங்களுக்குள்ள ஒரு ஒருமைப்பாடு இல்லாமல் இருக்கிறது நாங்க சமூகத்துல பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்ப இதுக்குள்ள அதிகம் பாதிக்கப்பட போற யாருன்னு சொன்னால், படித்தால் மட்டும்தான் தன்னுடைய குடும்பத்தை முன்னேற்ற முடியும் அப்படி என்ற மனநிலையோடு வரக்கூடிய பல பட்டதாரிகள் வந்து இதுக்குள்ள ஆஹ் தங்களுடைய கல்வி தொழில் உலகம் ரெண்டுமே சீரா போகாம மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்களும் இருக்கிறார்கள். வேலை இல்லாமல் பலர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்ப மாணவர்களுக்கு வந்து அடிப்படையில ஸ்கில் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆஹ் இந்த கல்வி பாடசாலை கல்வியிலையும் தர வேண்டும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடத்துல ப்ராக்டிக்கல் எக்ஸாம் செய்கிறார்கள் சொன்னா அந்த ப்ராக்டிக்கல் அப்படின்றதுக்கு முக்கியத்துவம் என்பது சரியான குறைவா தான் இருக்கு. அது எல்லா பாடத்துறைகள்லையும் அப்படியானதா தான் இருக்குது. இப்போ ப்ராக்டிக்கல் என்பதுதான் எங்களுக்கு அடிப்படையில நாங்க ஒரு வேலைக்கு போய் அங்க என்னத்தை அப்ளை பண்ண போறோம்னு சொன்னா நாங்க ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்தை எங்களோட ஸ்கில்ல தான் நாங்க அப்ளை பண்ண போறோம். பல மாணவர்கள் வந்து இவ்வளவு மார்க்ஸ் எடுத்தா காணும், மனப்பாடம் செஞ்சு அதை பரீட்சையில ஒப்புவித்தா காணும் அப்படி என்று ஆஹ் பயணிக்கிறத நாங்க சமூகத்துல காணக்கூடியதான் இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு காணொளி சமூகத்துல பார்த்தோம். ஒரு ஒரு இன்ஜினியர், ஒரு பல்கலைக்கழகத்துல தன்னுடைய பட்டப்படிப்பை முடித்திருக்கக்கூடிய இன்ஜினியர் தான் வந்து இப்போ ஒரு ஒரு ப்ரொஃபஷனலி தான் ஒரு இன்ஜினியர், தன்னிட்ட ஒரு பட்டப்படிப்பு இருக்குது, ஆனா தனக்கு படித்த எதுவுமே ஞாபகம் இல்லை, தான் படித்த எதையுமே தான் இன்னும் அப்ளை பண்ணல அப்படி என்று சொல்றதுமே ஒரு எங்களோட கல்வி, எங்களுடைய இந்த பட்டங்கள், இந்த கல்வி எப்படி செயற்பட்டு கொண்டிருக்கிறது, அதனுடைய அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செயற்திட்டங்கள் எல்லாம் ஒரு வேர்ஸான சுச்சுவேஷன்ல இருக்கிறத நாங்க இந்த மாதிரியான சமூக நி- நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய உதாரணங்கள் மூலம் பார்க்கக்கூடியதா இருக்குது. நாங்க ஒரு செமஸ்டர் படிச்சதை அடுத்த செமஸ்டர் மறந்து போற அளவுக்கு தான் இன்றைக்கு எல்லா கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட்டா இருக்கட்டும், போஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கட்டும், எல்லாருடைய நிலைமைகளும் இருக்குது. அப்ப கல்வி என்றது எப்படி இருக்கணும்னு சொன்னா, வேலை உலகிற்கு போனா குறித்த பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வந்தாக்கள் வந்து அட்லீஸ்ட் இந்த ஒரு பேசிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சும் அவர்களுக்கு கிடைக்கும். இப்ப இன்டர்ன்ஷிப் அப்படின்றது அந்த இதுக்கான தொழில், நாங்க சரியான தொழில் உலகுக்கு போறதுக்கான ஒரு வழிகாட்டலா இருந்தாலுமே அந்த இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதுக்கே பல மாணவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. குறிப்பாக இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படி என்று வருகின்ற பொழுது கட்டாயம் அவர்கள் எல்லாம் இன்டர் இன்டர்ன்ஷிப் அப்படின்றது ஒரு சரியான செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கணும். அதை விட இன்னும் ஒரு விடயம் இந்த சமூகத்துல முன்வைக்கப்படுது என்னன்னு சொன்னால், பல அரச நிறுவனங்கள்ல கூட யார் வந்து குறித்த அரசு அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்களோ அவர்களை வேலைக்கு எடுக்கக்கூடிய சாத்தியம் எல்லாம் காணப்படுது. அப்ப மாற்றம் என்ற ஒன்றே வராது. டெக்னிக்கலி படிச்சு வார ஒரு ஆள் இல்லாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில்லோட வார ஒரு ஆள் வந்து ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போறார்கள் சொன்னால் அந்த ஆபீஸ்ல ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் அவர்கள் முற்படுவார்கள். பழமைவாதத்தையே பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று வரக்கூடிய யங் ஜெனரேஷன் எதிர்பார்க்காது. ஏன்னு சொன்னா இப்ப டெக்னாலஜி வளர்ந்துட்டுது. இப்ப அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தன்னோட ஸ்கில்லையும் யூஸ் பண்ணி வேலைகளை எப்படி சுமூகமாக்கலாம் அப்படி என்பது தான் இனி வரக்கூடிய யங் ஜெனரேஷனும் விரும்பும். ஆனா இந்த ஆபீஸுக்கண்டே சில கலாச்சாரங்கள் இருக்கு, இதெல்லாம் மாத்தக்கூடாது அப்படின்னு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ஒரு நாங்க ஒரு அக்கௌண்டிங் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கண்டு நிறைய சாஃப்ட்வேர் வந்துட்டுது, அதுக்கு அடாப்ட் ஆகுற தன்மை இங்க நிறைய பேருக்கு இல்லை. இப்பவுமே எக்ஸல்ல கணக்கு செய்யறது. அப்ப இந்த மாதிரியான மாற்றங்கள் வேணும், தொழிலுலகம் மாறணும், கல்வி சூழலும் மாறணும் அப்படி என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய சமுதாயம் கேட்குது. இனியும் இனி வரக்கூடிய தொடர்ச்சியான காலங்களுக்கும் கல்வி உலகுக்கும் தொழிலுலகுக்கும் சரியான தொடர்பு இல்லை அப்படி என்று சொன்னா இதற்குரிய வேலை இடங்களை எல்லாம் யார் நிரப்புவார்கள்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து வந்து பெரிய பெரிய பதவிகளுக்கெல்லாம் அஹ் வெளி இடங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து ஊழியர்கள் எடுத்துக்கொண்டு வர வேண்டிய சூழல் ஏற்படும். எங்க நாட்டுல இருக்கிறார்கள் எல்லாம் நாங்கள் இந்த பேசிக் லெவல் எம்ப்ளாயிஸாவே இருப்போம். இந்த ஃபர்ஸ்ட் லெவல் எம்ப்ளாயிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவிகள் வகிக்கக்கூடியதாகத்தான் எங்களுடைய பொறுப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்த நிலைமை மாறணும் அப்படின்பதுதான் இந்த என்ன மாறி மாற்றம். கல்வி திட்டங்கள் மாறுது, ஓ லெவல் பரீட்சை மாறுது, ஸ்காலர்ஷிப் மாறுதுன்னு சொல்றார்களே தவிர நான் ஸ்காலர்ஷிப் எடுத்த காலத்துல இருந்து ஸ்காலர்ஷிப் இல்லை இல்லைன்னு சொல்லி இத்தனை வருஷமாயும் ஸ்காலர்ஷிப் நிப்பாட்டின மாதிரி தெரியல. அப்ப கல்வியில மாற்றம் வருது மாற்றம் வருதுன்னு சொல்றாரு தவிர மாற்றம் எங்க இருந்து வருது அப்படின்னு உண்மையிலேயே மாற்றுவார்களா அப்படி என்பது ஒரு வெறும் வாய்ப்பேச்சாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பெரிய பதவிகள் இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருக்கட்டும். அப்ப பேரண்ட்ஸும் பிள்ளைகளும் ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு அவர்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் என்ன படிக்கிறோம், நாங்க படிக்கிற படிப்பு வந்து எதிர்காலத்துல எங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதா இருக்குமா அப்படி என்பது. வெறும் மனப்பாடத்தோட மட்டும் எங்களுடைய பாடங்கள் இருக்கக்கூடாது அப்படி என்பதுதான் சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமாக. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இந்த குறிப்பாக இந்த வடமாநிலத்தின் கல்வி என்று வரைக்க வடமாநிலத்தின் கல்வியில வந்து இந்த பிரபல பாடசாலைகள் அல்லது முன்னெடுக்கக்கூடிய பாடசாலைகள் மாவட்டங்கள் ரீதியாக அவர்களுடைய பெறுபர்களை மாத்திரம் காண்பித்து ஒரு வடமாநிலத்தில் ஓரளவு இவ்வளவு நைனே வந்துட்டு இவ்வளவு நைனே உங்களுடைய வேலுக்கு இவ்வளவு நைனே கூட வேலுக்கு நைனே கூட பாடசாலை கூட போட்டி பிரபல பாடசாலைகளுடைய போட்டியை மாத்திரம் காண்பித்து இவ்வளவு பேர் படிக்கிறார்கள்னு காட்டிக் கொண்டிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பின்தங்கிய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய பாடசாலை, குறிப்பாக தீவக பிரதேசங்கள் இருக்கக்கூடிய பாடசாலைகள் பற்றி யாருமே கரிசனை கொள்வதில்லை என்பதுதான் எங்களுடைய கவலையாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த அகில இலங்கை ரீதியாக மாணவருடைய அடைவு மட்டத்தை பார்க்கும்போது எங்களுடைய தீவக வலயம் தான் இறுதி இடத்திலே இருக்கிறது என்பது அங்கே இருக்கக்கூடிய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய மாணவருடைய கல்வி நிலை தொடர்பாக யார் சிந்திக்கிறீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பாடசாலைகளில் பூட்டப்படுகின்ற அல்லது மூடப்படுகின்றதுக்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் அதிகளவான பாடசாலைகள் எங்கே இருக்கிறது என்றால் இங்கே இருக்கக்கூடிய பின்தங்கிய பிரதேசங்களிலும் தீவக பிரதேசங்களிலும் தான் இருக்கு. இந்த பாடசாலைகள் மீது யார் கரிசனை கொள்ளப் போகிறார்கள் என்பதுதான் மற்றொரு புறமான கேள்வியாக இருக்கிறது. இப்படி எங்களுடைய வடக்கு மாகாணம் அல்லது கிழக்கு மாகாணம் அல்லது எங்களுடைய தமிழ் மக்களுடைய கல்வியிலே கரிசனை கொள்ள வேண்டிய அல்லது தங்களை ஈடுபடுத்த வேண்டிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் தங்களுடைய உள்ளக முரண்பாடுகள் காரணமாக இன்றைக்கு அவர்கள் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் அவர்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கார்கள். அப்ப மாணவர் ஒன்றியங்கள் ஒரு முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். தனியே உரிமைக்கான ஆர்ப்பாட்டங்கள் அரசியல் நடாத்துவது மாத்திரம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்களுடைய செயற்பாடாக இருக்கக்கூடாது. பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவை என்ன அடிப்படை பிரச்சனைகள் என்பவற்றை ஆராய வேண்டும். அல்லது அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை யோசித்து பார்க்கணும். ஒரு காலத்திலெல்லாம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய கலைப்பீடமாக இருக்கட்டும், ஏனைய பீடங்களாக இருக்கட்டும், பாடசாலை பாடசாலைகளாக கருத்தமர்வுகளை நடாத்தினார்கள். ஓயலுக்கு ஒரு கருத்தமர்வு, ஏழுக்கு ஒரு கருத்தமர்வு, மாகாண மட்ட பரீட்சைகளுக்கு கூட கருத்தமர்வுகளை நடாத்திருக்கார்கள். பரீட்சைகளை வைத்தார்கள். பரீட்சைகள் மூலம் பல்வேறு மாணவர்களை ஊக்குவித்தார்கள், நல்ல பெறுபவர்களிடையே வழிகாணாங்க. இன்றைக்கு மொரட்டுவை பல்கலைக்கழகம் அதைத்தான் செய்து கொண்டு கொழும்பு தலைநகரில் இருக்கக்கூடிய குறிப்பாக எங்களுடைய தமிழ் மக்கள் குறைவாக இருக்கக்கூடிய அந்த பிரதேச பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இதை மிகப்பெரிய காரணியாக எடுத்து மாணவர்களுக்கு பரீட்சைகள் வைப்பதாக இருக்கட்டும், அல்லது தம் மாணவர்களுக்கான இந்த கலை இலக்கிய போட்டிகளை நடாத்துவதாக இருக்கட்டும், இதெல்லாம் செய்யும் பொழுது ஏன் எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தலைநிமிர் பல்கலைக்கழகம் என்று கூறக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் நிர்வாகத்தினாலோ சரி அல்லது எங்களுடைய மாணவர்களாலோ சரி இவற்றை முன்னெடுக்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் கேள்வி. எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அனைத்து பீட மாணவர் ஒன்றிய மாணவர் ஒன்றியமாக இருக்கட்டும் அல்லது பீடங்களுக்கான மாணவர் ஒன்றியமாக இருக்கட்டும், இந்த விடயங்களிலே கவனம் எடுத்துக்கணும். குறிப்பாக தீவிர வலயங்களாக இருக்கட்டும், மா ஏனைய மாவட்டங்களுக்கு இருக்கக்கூடிய பின்தங்கிய பிரதேசங்களுக்கு இருக்கக்கூடிய பாடசாலையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே சென்று கரிசனையாக அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஒரு பாடசாலை மூடப்படுவது என்பது எங்களுடைய பிரதேசத்துக்கு எங்கள் இனத்துக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சாபமாக இருக்கும். எனவே பாடசாலைகள் மூடப்படுவதை நாங்கள் தடுத்தாக வேண்டிய தேவை, அந்த பாடசாலைகள் வளப்படுத்த வேண்டிய தேவை, மாணவர்களை அங்கே ஊக்குவிக்கப்பட வேண்டிய தேவையெல்லாம் நிறையவே எங்களுக்கு இருக்கிறது என்பதையும் தான் நாங்கள் இங்கே சொல்லிக் கொள்ளக்கூடியது. அதை தவிர மாணவர்கள் கற்றலிலே பிழைவிடுகிறார்களா அல்லது பெற்றோர்கள் கவனிப்பிலே பிழைவிடுகிறார்கள்? நிச்சயமாக இல்லை. இன்றைக்கு மாணவர்கள் தங்களுடைய சக்திக்கு மீறியதாக கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களும் அதற்கான ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். பல்வேறு பெற்றோர்கள் ஏற்றி இறக்குறதுல இருந்து புத்தகங்கள் கோப்பியல் வாங்கி கொடுக்கிறது, எந்த மாஸ்டர் நல்லா படிப்பிப்பார், எந்த டியூஷன் நல்ல விசாரித்து கொடுப்பார், எந்த பாடசாலைக்கு அடிக்கடி போய் விசாரிக்கிறது. பல இடங்களில் ஆசிரியர்கள் பெற்றோ பெற்றோர்களும் மாணவர்களும் இணைந்து மிகப்பெரிய ஒரு முயற்சியை எடுக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் உடலுக்கு இறைத்த நீர் நீர் போல காணாமல் போகிறது என்பதுதான் எங்களுடைய கவலையாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஏன் எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வியலாளர்கள் அல்லது சமூக சிந்தனையோடு செயற்படக்கூடிய நிறுவனங்கள் அல்லது பல்கலைக்கழகங்கள் போன்றவை எங்களுடைய மாணவர்களுடைய கல்வியில் கரிசனை கொள்ளாதவரை அல்லது பல்கலைக்கழக விரிவுரையாளர்களாகவும் சரி, அரசியலுக்கு வருவதை விடுத்து ஏதாவது சமூக சேவைகளை செய்துவிட்டு அந்த மக்கள் உங்களை கொண்டாட தொடங்கும் பொழுது அரசியலுக்கு விரிவுரையாக வந்தால் அதை நாங்களும் கொண்டாடி தீர்க்கக்கூடியதாக இருக்கும். திடீரென பல்கலைக்கழகங்களில் இருந்து கொண்டு நீங்கள் அரசியலுக்குள் வருவது என்பது சாதாரணமாக அரசியல் விடயங்கள் உரிமை விடயங்களை கதைத்துக் கொண்டு அரசியலுக்கு வருவதை விட்டு இப்படியான பிரதேசங்களில் சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வருவது பாராட்டத்தக்க விடயங்களாக இருக்கும். எனவே எங்களுடைய கல்வியாளர்கள், எங்களுடைய டயஸ்போராக்கள் அல்லது எங்களுடைய விரிவுரையாளர்கள் அல்லது உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் எல்லாம் எங்களுடைய பிரதேசங்களுக்கு கூடிய மாணவர்களுடைய கல்வியை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தலையாய கடமை எங்களுக்கு இருக்கிறது. தனியே முன்னணி பாடசாலைகள், பிரபல பிரபல்யமான பாடசாலைகள் பெறுபவர்கள் அல்லது அவர்களுடைய அடைவு மட்டத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு வடமாகாணம் அல்லது வடக்கு கிழக்கு மாகாணம் இவ்வாறான கட கல்வி நிலையெல்லாம் இருக்கிறது என்ற ஒரு முடிவை ஏற்படுத்தி விடாதீர்கள். இங்கே பின்தங்கிய பிரதேசங்களில் பல மாணவர்கள் இருக்கிறார்கள். பின்தங்கிய பிரதேசங்களிலிருந்து எல்லாருமே நகர்ப்புறத்துக்கு மாற்றிக்கொண்டு இருக்கும் பொழுது பின்தங்கிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்குள் இருக்கக்கூடிய மாணவர்கள் நகர்ப்புறத்துக்கு சென்று வறுமையோடு படிக்க முடியாத காரணத்தினால் பலர் கல்வியை விடக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். கல்வியை விடக்கூடிய சூழ்நிலை உருவாவதால் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாத சூழலிலே அவர்கள் தவறான வழிமுறையிலே போதை, வன்முறை என்று செல்லக்கூடியதாக இருக்கும். பிறகு வன்முறை சம்பவங்களையும் நாங்கள் நாங்களே ஊக்குவித்ததாக அல்ல அவர்களை உருவாக்கிவிட்ட பெரும்புறையும் நாங்களே அடையக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு சவுதி அரேபியாக்களுக்கெல்லாம் இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் அடிப்படை கூலி தொழிலாளர்களாகத்தான் எங்களுடைய நாடுகளிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் இந்தியாவில் பார்த்தீர்கள் என்றால் அங்கு செல்லக்கூடியவர்கள் தொழில்நுட்பவியலாளர்களாக செல்கிறார்கள், இன்ஜினியர்ஸாக செல்கிறார்கள், கணனி பொறியியலாளர்களாக செல்கிறார்கள். இப்படி அவர்கள் டெக்னீசியன்ஸை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதிக கூடிய சம்பளத்தில் அங்கே சென்று உழைத்து தங்களுடைய நாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். எங்களே செல்லக்கூடியவர்கள் அடிமட்ட சம்பள அடிமட்ட தொழிலாளிகளாக தான் வேலைக்கு அமர்த்தப்படுறார்கள். எங்களுடைய நாடுகள் இருக்கக்கூடியவர்களையும் கற்றவர்களாக மாற்றி, தொழில்நுட்ப அறிவு உடையவர்களாக மாற்றி, நவீன உலகத்துக்கு தேவையானவர்களாக அவர்களை அறிவோடு அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அங்கிருந்து உழைத்து அவர்கள் எங்களுடைய நாட்டுகளுக்கு பணங்களை கொண்டு வரக்கூடிய வழிமுறைகளை நாங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசியல் உரிமை, நிலம் எல்லாம் எங்களுக்கு தேவையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதற்கு எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம், இந்த இனத்திடம் எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதமாக கல்விதான் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாகத்தான் பல விடயங்கள், இந்த கல்வி அப்படின்னு சொன்னாலே பல படித்து வந்திருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும் அப்படி என்பது எல்லா எல்லா பட்டதாரிகளாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை அப்படி என்றுதான். குறிப்பாக இந்த வேலை அற்றவர்கள் அப்படி என்பது எங்களுடைய பிரதேசங்களில் மட்டுமல்ல, பல நாடுகளில் அபிவிருத்தி அடைந்திருக்கக்கூடிய நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது தான். ஆனால் ஒப்பீட்டளவில் எங்களுடைய நாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது பாரதூரமாக இருக்கிறது. அப்ப மாற்றப்படுகின்ற கல்வி முறைமைகள், திட்டங்கள் எல்லாம் இனிவரும் காலத்தில் வினைதிறன் வாய்ந்ததாகவும் விளைதிறன் வாய்ந்ததாக இருந்தாலும் நல்லம் அப்படி என்பதுதான் எங்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. ஹரிஹரன்.
அப்போ இன்றைக்கு கல்வி தொடர்பாக அல்லது எங்கள் வடமாநிலத்துடைய கல்வி தொடர்பாக நல்ல பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். அப்படியே கல்வி தொடர்பான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் கார்த்தியாயினி.
நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.